எசேக்கியேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 11 19-20 வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19-20 வசனம். அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். தேவனுடைய வார்த்தையில் தான் அவருடைய மனது வெளிப்பட்டிருக்கு. அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொன்னால் தான் நமக்கு தெரியும். நம்ம எல்லாரும் நாங்கள் புது உடன்படிக்கை கிறிஸ்தவர்கள், புது உடன்படிக்கையின் மேன்மையை அறிந்தவர்கள் என்று நாம் மேன்மை பாராட்டுகிறோம். நல்லது தான், நாம் புது உடன்படிக்கைக்காரர்களாக தான் இருக்கணும். கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். 19ஆம் வசனம் கடைசி பகுதி. இதை எபிரேயரில் கையாளுறார். எபிரேயருக்கு எழுதுன நிருபத்தில் அப்போஸ்தலன் உங்களுக்கு தெரியும். அப்போது ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாரும் எவ்வளவு தெளிவாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய அஸ்திபாரம் தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளிலே இருந்தது. சரி, கல்லான இருதயத்தை நான் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். புதிய உடன்படிக்கைன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு அது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. அதாவது இஸ்ரேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல. இப்பொழுது கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உலகமுள்ள நாசியிலே சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் ரட்சிக்க தேவன் சித்தம் கொண்டார். கிறிஸ்து தான் ரட்சிப்புக்கு வழி, அவருடைய நாமமே அல்லாமல் வேறே நாம இல்லைன்னு அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்தாங்க. நல்லது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் இந்த எசேக்கியேல் மூலமாக தன் மனதை வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் யாருன்னு சொல்கிறார். 19ஆம் வசனத்தில் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறார். அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
என்னை முன்குறித்து தெரிந்து கொண்டு என்னை இரக்கமாய் தயவாய் என் பாவங்களை நீக்கி என்னை அவர் ஜஸ்டிஃபை பண்ணுறார். அப்படின்னா அது புதிய ஏற்பாட்டு வார்த்தை, நீதிமானாக்கி. பின்னாடி நான் உங்களுக்கு வார்த்தையெல்லாம் காட்டுறேன். எதற்காக அதை அவர் செய்கிறார் அப்படின்னா, நீ என்னுடைய தயவு கிருபை இரக்கத்தினால் பாவத்திலேயே உற்பத்தியாகி வளர்ந்து பாவத்திலே வாழ்ந்த உன்னை நான் எதற்காக தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால், உன்னை பரிசுத்தமாக்கி என்னை போல என் சுபாவத்தை நீ தரித்து கொள்ளும்படிக்கு என்னை போல உன்னை கேரக்டர் வைஸ் சுபாவத்தின்படி மாற்றி காலாகாலமாக என்னோடு உட்கார வைக்கிறது தான் உன்னை ரட்சித்தேங்கிறார். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம். அந்த வார்த்தையை நான் காண்பிச்சுட்டு திரும்ப இந்த எசேக்கியேலுக்கு வரேன். தீத்துவுக்கு எழுதின நிருபம், பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தில் என்ன சொல்கிறார்? 3ஆம் அதிகாரம் 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து எல்லாம் அவருடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களில் எழுதினது. பவுலினுடைய கடைசி நாட்களிலே தன்னுடைய உடன் ஊழியர்களான திமோத்தியுக்கும் தீத்துவுக்கும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பொறுப்பாக புத்தி சொல்கிறார். அப்படி சொன்ன புத்திமதிகளிலே ஒன்று தீத்து 3ஆம் அதிகாரம் 4லிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார்.
பவுலினுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அவருடைய கடைசி காலத்தில் எவ்வளவு ஃபேமாக இருந்துச்சுன்னு சொன்னால், எப்பா நீயும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், தேவன் நம்மளை நீதிமான்களாக்கி இருக்கிறார். மறு ஜென்ம முழுக்கினாலும், 5ஆம் வசனம் பின்பகுதி, பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் தேவன் நம்மை ரட்சித்தார். மறு ஜென்ம முழுக்கு, நாம் மறுபடியும் பிறந்தோம். பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்திருந்த நம்மை பரிசுத்த ஆவியானவர் நம்மை உயிர்ப்பித்தார். எங்கேயுமே அந்த திரியேக தேவனுடைய செயல் இருக்கும் ரட்சிப்பில். பிதா குமாரனை அனுப்பினார். குமாரன் அவர் பழுதற்ற பலியாகும்படிக்கு தன்னை பாவிகளுக்கு விலகி பாவம் செய்யாமல் வாழ்ந்து பரிசுத்தமான அப்பழுக்கற்ற சரியான பலியாய் சிலுவையிலே மரிக்கும் வரைக்கும் உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. ஆகையினால அவர் போய் பிதாவினிடத்தில், இதோ என் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் பூமியில் கஷ்டப்படக்கூடாது, நான் எப்படி ஆவியானவருடைய பலத்தில் நான் வாழ்ந்தேனோ அதே பலனை இவர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். இப்பொழுது நாம் 6-7 வசனம், தீத்து 3ஆம் அதிகாரம் 6-7 வசனம், தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்தாவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். எசேக்கியேல் 36:26. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். அல்லேலூயா.
தேவனுடைய மனசு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வார்த்தைகளில் என்ன, எப்பா எனக்கு தெரியும் நீ டோட்டலாக கெட்டுப்போன மனுஷன், நீ மண்ணுன்னு எனக்கு தெரியும். நான் உன்னைய நீதிமானாக்கி மறுஜன்மம் முழுக்கினால் உன்னை மறுபடியும் பிறக்க செய்து உனக்குள்ள இருந்த கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை வைத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி, அதோட முடிக்கல. முடிவு என்ன? உன்னை ஒரு சின்ன பிள்ளைய கையை பிடிச்சு நடத்தி கூட்டிட்டு போற மாதிரி பத்திரமா நம்ம அப்பாட்ட சேர்த்துருவேன் பாங்கிறார். அல்லேலியா. உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும், 27ஆம் வசனம் பின்பகுதி, என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். அப்படின்னா everything is God's doing. நான் பெற்ற பாவ மன்னிப்பு, நீதிமானாக்குதல் தேவன் கொடுத்தது. நான் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் தேவன் கொடுத்த ஈவு. நான் அடைகிற பரிசுத்தம், சாங்டிஃபிகேஷன், தேவன் என்னை கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் அவருடைய செய்கை. அதனால தான் பவுல் வீர முழக்கம் இடுகிறார். ரோமர் 11ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. ரோமர் 11ஆம் அதிகாரம் கடைசி வசனம். சகலமும், 36ஆம் வசனம், ரோமர் 11:36, சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஃப்ரம் ஹிம் இங்கிலீஷில் எழுதியிருக்கு, கேபிட்டல் ஹச். ஆதி மூலம் அவர்தான், அவர்கிட்ட தான் எல்லாம் வருது. உன் நாசியில் இருக்கிற சுவாசம் எப்படி வந்தது? அது புரிஞ்சுக்கிறது ஈஸி. அவர்கிட்ட தான் வந்தது. நீ மறுபடியும் பிறந்தது அவர்கிட்ட தான் வந்தது. ஃப்ரம் ஹிம் த்ரூ ஹிம், அவர் மூலமாய். அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இயேசு வாழ்ந்த வாழ்க்கையை இப்பொழுது தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இரக்கமாய் ஈவாய் பரிசுத்த ஆவியானவரை பெற்ற நீங்கள் ஆவியானவரின்படி அவருடைய பலத்தின்படி த்ரூ ஹிம் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால். அன்டு ஹிம். தேவன் எதை செய்தாலும் அவர்தான் தான் எதுவுமே ஆரம்பிக்குது, அவருடைய வல்லமையினால் தான் எதுவுமே செயல்படுது. இப்போ உங்களை சுற்றி இருக்கிற நேச்சுரல் வேர்ல்டை பாருங்க, சூரிய சந்திர படைப்புகள் அவருடைய அதிகாரத்தில் ஆளுகையில் தான் இருக்குது. ஆமேன். அது எப்படியோ அப்படியே தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். தேசங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், ரட்சிக்கப்பட்ட உன்னை என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார், உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவர் இந்த உலகத்தை சரியாய் முடிப்பார். அவர் முடிக்கும்போது நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும், முழங்கால்கள் யாவும் முடங்கும். தேவனே உமது மகிமை, உமக்கே மகிமை உண்டாவதா.